இந்த சைவ சித்தாந்தத்தை நாம் பயிலுகிற போது அதை மூணு வகையாக பிரிக்கலாம். ஒன்று அடிப்படை நூல்கள். முதல்ல முதல் முதல்ல சைவ சித்தாந்தம் படிக்க வர மாணவர்கள் படிக்க வேண்டிய அடிப்படை நூல்கள் என்று சொன்னால் அதற்கு மூன்று நூல்கள் சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல என்ன படிக்கணும்? உண்மை விளக்கம். உண்மை விளக்கம் ஒரு அடிப்படை நூல். அடுத்தது திருவருட் பயன். அடுத்தது சிவஞான போதம் இல்லை, சிவப்பிரகாசம். சிவப்பிரகாசம். அப்போ முதல்ல நம்ம இந்த படியில தான் வரணும். முதல்ல உண்மை விளக்கம், திருவருட்பயன், சிவப்பிரகாசம். இந்த மூணு நூலையும் படித்தா நமக்கு சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் இது என்று நமக்கு தெரிஞ்சிடும். சைவ சித்தாந்தம்னா என்னென்ன இருக்கு அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதை முழுமையாக நாம் கற்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் மூன்றுலையும் கற்க முடியாது. மூணையும் முதல்ல முழுசாக படிக்கணும். நம்ம படிக்கிறதுனா நம்ம பாட்டை படிச்சுட்டு அதுக்கு நம்ம படிச்சுட்டோம்னு சொல்கிறதில்லை. அதில் இருக்கிற நுட்பங்களை முழுமையாக பயின்றால் ஓரளவு சைவ சித்தாந்தத்தில் நம்ம கொஞ்சம் தேர்ந்தவராக ஆகலாம். அதன் பிறகு நாம் படிக்க வேண்டிய நூல் ரெண்டு நூல் இருக்கிறது. ஒன்று சிவஞான சித்தியார், அடுத்தது சிவஞான போதம். இது சைவ சித்தாந்தத்தினுடைய அத்துணை கருத்துக்களையும் ஒரு சேர பார்க்கிற இடம். மிக நுட்பமான இடங்களை எல்லாம் பார்க்கிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு சிவஞான சித்தியாரும் சிவஞான போதமும். நம்ம அடிக்கடி சொல்வது தான், ரெண்டு நூல்னு சொல்லுவோம், ஆனால் ரெண்டு ஒன்று தான். சிவஞான சித்தியாரும் சிவஞான போதமும் வேறல்ல, ரெண்டு ஒன்று தான். அது ஆசிரியர் செஞ்சது, இது மாணவர் செஞ்சது. ஆசிரியர் சொன்னதை இவர் விளக்குறார், அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் இதுக்கு தனியாக ஒரு நூல், அது ஒரு தனியாக நூல்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே என்ன இருக்கிறதோ அதுதான் அங்கே இருக்கும், அங்கே என்ன இருக்கிறதோ அதுதான் இங்கே இருக்கும். இங்கே விரிவாக இருந்தால் அங்கே சுருக்கமாக இருக்கும், அங்கே சுருக்கமாக இருந்தால் இங்கே விரிவாக இருக்கும். எனவே இருவர் செய்திருந்தாலும் நூல் வகையில் அது ஒரே நூல் தான், சிவஞான போதமும் சிவஞான சித்தியாரும் என்பது. அப்போ முதல்ல மூணு நூல் படிக்கணும், அடுத்தது ரெண்டு நூல் படி. இதுக்கு இடையில இந்த சாத்திர நூல்கள், மெய்கண்ட தேவநாயனாரது நூல் தோன்றுவதற்கு முன்பாகவே ரெண்டு நூல் இருக்கிறது. எதுங்க? திரு உந்தியாரும் திரு களிற்றுப்படியார். அது யோக நூல் என்று சொல்லப்படும். யோகம் பற்றிய பல்வேறு நுட்பங்களை சொல்லக்கூடியது அந்த ரெண்டு நூலும், திரு உந்தியாரும் திரு களிற்றுப்படியார். அப்போ அது ஒரு பகுதி தனியாக இருக்கிறது. அப்போ இந்த நூல்களை படிக்கிற போதே குருநாதன் பெருமையை அறியணும்னு சொன்னான், குருநாதன் பெருமையை அறிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ரெண்டு நூல் இருக்கிறது. சாத்திரத்தில் தோத்திரம் என்று சொல்லக்கூடிய போற்றி பகருடையும் நெஞ்சுவிடு தூதும், போற்றி பகருடையும் நெஞ்சுவிடு தூதும் சாத்திர நூல் தான். ஆனால் அதில் என்ன இருக்கிறது? தோத்திர கருத்துக்கள் இருக்கிறது. அது யாரை துதிப்பது?
குருநாதனை துதிப்பது. ஏன்னா எப்ப குருநாதனை நாம வணங்குற தன்மை நமக்கு வருகிறதோ அப்பதான் சாத்திரம் விளங்கும், இல்லைன்னா சாத்திரம் விளங்காது. குருநாதனை வணங்காம நமக்கு சைவ சித்தாந்த கருத்துக்கள் ஒருபோதும் விளங்காது, ஒருபோதும் விளங்காது. அதற்காக ரெண்டு நூல் வச்சுட்டாங்க. இது போற்றி பகருடையும் நெஞ்சு விடு தூர். இப்போ இதையெல்லாம் பயிலணும். எதாவது படிக்கணும்? உண்மை விளக்கம் படிக்கணும், திரு திருவருட்பயன் படிக்கணும், சிவபிரகாசம் படிக்கணும், சிவஞான சித்தியார் படிக்கணும், சிவஞான போதம் படிக்கணும், திரு உந்தியார், திரு களிற்றுப்படியார், போற்றி பஃறொடை, நெஞ்சு விடு தூது. இந்த நூலாக படித்து முடிச்சதுக்கப்புறம் எப்பவுமே நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்து முடிச்சோன்னே என்ன செய்வாங்க? டெஸ்ட் வைப்பாங்களே இல்லையா? ஆனுவல் எக்ஸாம், முழாண்டு தேர்வுன்னு வைப்பாங்க. அது என்னது? நம்முடைய அறிவை உரைக்கல், உரைச்சி பார்க்கறது. எவ்வளோயா படிச்சிருக்கிற, நல்லா படிச்சிருக்கிறியா, எங்க சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறோமா இல்லையா? அந்த உரைகள் ரெண்டு நூல் சைவ சித்தாந்தத்தில். நாம அந்த ரெண்டு நூலை எப்போ படிக்கணும்? எல்லாத்தையும் படிச்சுட்டு படிக்கணும். சைவ சித்தாந்தத்தில் எனக்கு ஓரளவுக்கு பெருமான் கருணையினால அறிவில் ஓரளவு சைவ சித்தாந்த கருத்துக்கள் நிரம்ப விளங்கி நிற்கிறது என்கின்ற நிலையை அடைகிற போது படிக்க வேண்டிய நூல் இரண்டு நூல்கள். இந்த ரெண்டு நூல், ஒன்று வினா வெண்பா, ஒன்று வினா வெண்பா, பதிமூணு பாட்டு, பதிமூணு பாட்டு. கேள்வி மட்டும்தான் இருக்கும், என்ன இருக்காது அதுல? பதில் இருக்காது. கேள்வி மட்டும்தான் இருக்கும், பதில் இருக்காது. பதில் நீங்க எங்க போய் பார்க்கணும்? இப்போ முதல்ல சொன்ன எல்லா நூல்லையும் பதில் இருக்கு. இதையெல்லாம் படிச்சாதான் அந்த கேள்விக்கு நீங்க விடை சொல்ல முடியும். அப்போ அது ஒரு வினாத்தாள். இந்த வினா வெண்பா என்பது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற வினாத்தாள். அதை படிச்சுட்டு நீங்க என்ன செய்யணும்? விடையை இந்த நூல்களில் தேடணும். இது ஒரு வகை. அடுத்தது இருக்கக்கூடியது இந்த நூல் இருபா இருபது என்று சொல்லக்கூடிய இந்த நூல் திறனாய்வு நூல் என்று சொல்லப்படும். திறனாய்வு, திறனாய்வு என்று சொன்னால் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இப்போ முனைவர் பட்டம் பெறவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணுவாங்க. தீசிஸ் அப்படின்னா ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற மிக நுட்பமான செய்திகளை எல்லாம் விளக்கி அதை பற்றி ஒரு திறனாய்வு கட்டுரை கொடுத்தாதான் அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க? முனைவர் பட்டம் வழங்கப்படும். பிஹெச்டி வாங்கணும்னா ஒரு திறனாய்வு செய்யணும். எதை எதை வேணாலும் செய்யலாம். ஒரு தலைப்பு எடுத்துக்கலாம் நீங்கள், திருக்குறளில் சைவ சித்தாந்தம் அல்லது திருமந்திரத்தில் சைவ சித்தாந்தம் பதி அப்படின்னு ஒரு தலைப்பு எடுத்துட்டு என்ன செய்யலாம்? திறனாய்வு செய்யலாம். இப்படி ஏதாவது ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு திறனாய்வு செய்கிறோமா இல்லையா? அப்படிப்பட்ட திறனாய்வு நூல் இந்த நூல். இந்த இருபா இருபது என்பது மற்ற நூல்களிலிருந்து வேறுபட்டது. பதினாலு சாத்திரங்களிலே முழுக்க முழுக்க வேறொரு பரிணாமம், வேறு பார்வை உடையது இந்த நூல். இப்போ இந்த நூல் படிக்கணும்னு சொன்னா நீங்க கட்டாயம் என்ன தெரிஞ்சிருக்கணும்?
சித்தாந்தம் நல்லா விளங்கி இருந்தாதான் இந்த பாடம் விளங்கும். நான் முன்னாடியே சொல்லிடுறேன், ஏன்னா நடத்துனது ஒன்றுமே புரியலீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதுக்காக முன்னாடியே ஒரு பீடிகையை போட்டாச்சு. புரியல அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் ஒழுங்கா நடத்தலன்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? நீங்கள் சரியா படிக்கல, இது எனக்கு ஒரு சேஃப்டி. நான் பாடம் நடத்துறதுக்கு இது ஒரு எனக்கு சேஃப்டி. அப்படி இல்லை, ஏன்னா இது முழுக்க முழுக்க திறனாய்வு. இதுல இது எப்படி இருக்குன்னு கேட்டா, இந்த வினா வெண்பா என்கின்ற அந்த நூல் கேள்வி மட்டும் இருக்கும். ஒவ்வொரு பாடல்லையும் பதிமூணு பாட்டில் ரெண்டு மூணு பாட்டு பத்து பாடல்ல என்ன இருக்கும்? கேள்வி இருக்கும். இது அப்படி இருக்காது. இது எப்படி இருக்குன்னா ஒரு உரையாடல், ஆசிரியரும் மாணவரும் உரையாடுகிற ஒரு உரையாடல் இந்த நூல். ரெண்டு பேரும் உட்காந்து பக்கம் பக்கமா இப்படி ஆசிரியர் உட்கார, மாணவர் வந்து அவர் கேள்வி கேட்பார், இவர் பதில் சொல்லுவார். இப்படி கேள்வியும் பதிலுமாக அமைவது இந்த நூல். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ உங்களுக்கு சும்மா ஒரு உதாரணம் சொல்றேன். எத்தனை பேர்த்துக்கு இது விளங்குன்னு தெரியல. உதாரணம் விளங்கினா தான் கருத்து விளங்கும், உதாரணம் விளங்குதான்னு தெரியல. இப்போ நீங்க இந்த அச்சாபீஸ் எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, ப்ரெஸ்ஸு, அதுல பார்த்தீங்கன்னா டபுள் கலர் அடிப்பாங்க. டபுள் கலர் ஒரு மேட்ரு அடிச்சாங்கன்னா என்ன செய்வாங்க? டபுள் கலர்ல அடிப்பாங்க. ஒரு கருப்பு, ஒரு சிகப்பு, இல்லை ஒரு மஞ்சள், ஏதோ ரெண்டு கலர்ல அடிப்பாங்க. அதுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ரேப்பரில் பிரிண்ட் எடுப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா சிகப்பு பூரா ஒரு ரேப்பரில் எடுப்பாங்க, பச்சை பூரா ஒரு ரேப்பரில், ரெண்டையும் சேர்த்துனா தான் என்ன வரும், அந்த மேட்ரு வந்து உட்காரும், அப்படி அப்படியே உட்காரும். அப்போ ரெண்டு வண்ணம் இருக்கும். அது போல இங்கே ஆசிரியர் மாணவர் ரெண்டு உரையாடல் இருக்கிறது, ரெண்டு உரையாடல் இருக்கிறது. இதுல ஆசிரியரது உரையாடலை அப்படியே ஹைட் பண்ணிடுவார். ஆசிரியர் உரையாடல் அங்க வெளியே தெரியாது, மாணவர் உரையாடல் மட்டும்தான் வெளியே தெரியும். மாணவர் உரையாடல் மட்டும்தான் வெளியே தெரியும். நீங்க என்ன செய்யணும்? ஆசிரியர் என்ன சொல்லியிருப்பாரு நீங்க அறிவு அதை உய்த்து உணர கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு நான் இப்போ சும்மா என்ன வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ எங்கிட்ட ஒருத்தர் கேட்கிறார், ஐயா எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? பவானிலிருந்து வந்திருக்கிறேங்க. எப்போ வந்தீங்க? நேற்று வந்தேன். எப்போ போவீங்க? நாளைக்கு போவேன். எத்தனை மணிக்கு போவீங்க? எத்தனை? இதெல்லாம் ஒரு உரையாடல் இல்லையா? இப்போ பாருங்க, அவர் கேட்ட கேள்வி பூரா நிறுத்திடுறோம். பவானிலிருந்து வந்திருக்கிறேங்க, பவானிலிருந்து வந்திருக்கிறேங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறாரு, எங்கிருந்து வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வி இங்கே இருக்காது. பவானிலிருந்து வந்திருக்கிறேங்க, நாளைக்கு போவணுங்க, இன்னைக்கு இருபா இருபது எடுக்கிறேனுங்க. இப்போ என்னது விடை மட்டும் தெரியுதா இல்லையா? இப்போ நீங்க என்ன செய்யணும்? ஏத்தமா இருக்கிறவர் என்ன கேள்வி கேட்டிருப்பாரு அப்படின்னு நீங்க என்ன செய்யணும்? யோசிக்கணும். ஏன் அதை அவர் அதையும் எழுதிட்டா என்னங்க பிரச்சனை அப்படின்னா, முதல்ல உங்களை யோசிக்க வைக்கணும். ஆசிரியரது வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழைப்பழத்தை உளிச்சு கொடுக்கறது இல்லை, அது அடிப்படை. உண்மை விளக்கத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க? வாழைப்பழத்தை ஒழிச்சு கொடுத்து சாப்பிடுங்க தம்பி அப்படின்னு கொடுப்பாங்க. ஏன்னா அது அடிப்படை நூல். இது என்ன நூல்? திறனாய்வு நூல். அப்போ உங்க அறிவை நீங்க என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். இந்த பதில் வந்திருக்குன்னா இதுக்கு என்ன கேள்வி இருக்கும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். மாணவர்கள் முழுக்க சித்தாந்தத்தை படித்த பிறகு எழுதுகிற நூல். அதனால் இங்க நுட்பங்கள் அதிகம். இந்த பாடத்துல நுட்பங்கள் அதிகம். அதனால அந்த பார்வையில முதல்ல இந்த நூலை பார்க்கணும். முதல்ல ஆரம்பிக்கும் போதே நான் கொஞ்சம் இதை விரிவாக சொல்வதற்கு காரணம், மற்ற நூல்களிலிருந்து வேறுபட்டது இந்த நூல். மற்ற நூல்களிலிருந்து வேறுபட்டது. இதனுடைய பார்வையே எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேள்வி, அதுக்கு ஒரு பதில், அதன் மீது ஒரு கேள்வி, அதுக்கு ஒரு பதில், அதன் மீது ஒரு கேள்வி, அதுக்கு ஒரு பதில். எப்படி மாணவன் கேட்க ஆசிரியர் பதில் சொல்லுவார், அதுக்கு மாணவன் ஒரு கேள்வி கேட்பான், அதுக்கு ஒரு பதில் சொல்லுவார், அதில் ஒரு கேள்வி கேட்பான். அப்போ கேள்வி பதில் கேள்வி பதில்னு வரும். அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. அதில் என்ன சிக்கல் வருதுன்னா, ஆசிரியர் சொன்ன பதில் இருக்காது, பதிலே இருக்காது. ஆனால் அவன் என்ன செய்வான்? அடுத்த கேள்வி கேட்பான். இப்போ இவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா அவன் கேட்கறதுலே இருக்கும். கேட்கறதுல என்ன இருக்கும்? ஆசிரியர் பதில் இருக்கும். இதை கொஞ்சம் நுட்பமாக நம்ம கவனிக்கணும். பாட்டை படிச்சீங்கன்னா ஒன்றும் புரியாது. இது யாரு, எது எது மாணவரது, எது ஆசிரியர் என்பது உங்களுக்கு பாட்டை படிக்கும் போதே புரியாது. நீங்கள் சொல்லுகிற போது அதாவது அங்கங்கே இது இது மாணவரது, இது ஆசிரியர், இது என்னென்னு செய்யணும், தனியாக குறித்து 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 பார்த்தாதான் இது கேள்வின்னு தெரியும், இது பதில்னு தெரியும். இல்லைன்னா என்ன செய்யாது, நமக்கு ஒன்றும் விளங்காது. ஆனால் மிக நுட்பமான வினாக்களும் மிக நுட்பமான விடைகளும் இருக்கக்கூடிய நூல். இந்த நூலுக்கு அவ்வளவு தனிச்சிறப்பு உண்டு. ஏனைய நூல்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட நடையை உடையது இந்த நூல் என்ற வகையில் நூல் அறிமுகம் வைத்துக் கொள்வோம். நமக்கு தெரியும், நம்முடைய சைவ சித்தாந்தத்தின் மணிமகுடமாக இருக்கக்கூடிய சிவஞான போதம் மெய்கண்ட தேவநாயனார் அருளியது. அவருடைய நேரடி மாணவர் எத்தனை பேர்? நாற்பத்தொம்போது மாணவர்கள். சிவன் நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார் இடத்து நேரடியாக பாடம் கேட்டவங்க நாற்பத்தி ஒன்பது பேர். இந்த நாற்பத்தொம்போது பேரில் ரெண்டு பேர் தான் நூல் செஞ்சிருக்கிறாங்க. நாற்பத்தொம்போது பேரில் நூல் செஞ்சவங்க யாரு? ரெண்டே ரெண்டு பேர். யார் யாரு? மனவாசகம் கடந்தாரும் அருள்நந்தி சிவமும். மனவாசம் கடந்தாரும் அருள்நந்தி சிவமும் நேரடி மாணவர்கள். அவர்கள் ரெண்டு பேரும் நூல் செஞ்சிருக்கிறாங்க. மனவாசகம் கடந்தார் செய்தது உண்மை விளக்கம். அடுத்தது நம்முடைய உமா நம்முடைய அருள்நந்தி சிவம் செய்தது ரெண்டு நூல், சிவஞான சித்தியார். அது ரெண்டு பகுதியுடையது, பரபக்கம் சுபக்கம் என்று ரெண்டு பக்கம். அடுத்தது அவர் செய்த நூல் இந்த இருபா இருபது. அப்போ நம்முடைய சிவஞான போதம் இருபா இருபது, சிவஞான சித்தியார், உண்மை விளக்கம், இதெல்லாம் சமகால நூல்.